பரலோகத் தந்தையே, ஒளியின் நன்மையினும் ஆதியாய் இருக்கும் தேவனே, திறந்த இதயத்துடன் உம்முடைய சந்நிதியில் வருகின்றேன். என்னை நான் உம்மை அறிந்ததற்கு முன்பே நீர் நேசித்தீர். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்னை மீட்டுக்கொண்டு புதிய ஜீவனை அருளித்தீர். இன்று, ஆண்டவரே, உமது சந்நிதியில் அமைதியாயிருக்க விரும்புகிறேன். உமது நித்திய அன்பில் மூழ்கி, மனுஷனின் புத்தியால் கடந்த சமாதானத்தில் நிறைவடையச் செய்க. என் இதயம் எப்போதும் உமது நிலைத்த அன்பில் உறுதியாக நிலைத்திருக்கட்டும். அன்பான தந்தையே, உமது அன்பு உயிருள்ள நீரின் ஆறாக என்மேல் பொழியட்டும். அது என் ஆவியை சுத்திகரித்து, புதுப்பித்து, குணமாக்கட்டும். பரிசுத்த ஆவியே, எனக்குள் வாசமிருந்து என் எண்ணங்களை வெளிச்சப்படுத்தி, என் காயங்களை ஆற்றிச் சுகப்படுத்தி, என் இதயத்தை ஆனந்தமும் நம்பிக்கையும் நிரப்பும். இயேசுவின் கண்கள் போல உலகத்தையும் மக்களையும் பார்க்க கற்பியுங்கள். எல்லையில்லாமல் அன்பு செய்யவும், நிபந்தனையில்லாமல் மன்னிக்கவும், தாழ்மையுடன் சேவை செய்யவும். என் வாழ்க்கை உமது கிருபையின் பிரதிபலிப்பாகவும், இந்த உலகில் உமது அன்பின் கருவியாகவும் இருக்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் பிதாவின் அன்பின் பரிபூரண வெளிப்பாடு. என் பாவங்களையும் வேதனைகளையும் சுமந்து, மனித குலமெல்லாம் தழுவ உமது கைகளை நீட்டினீர். ஒவ்வொரு நாளும் உம்மோடு நடக்க வல்லமை அருள்வாயாக. என் பயங்களையும் சந்தேகங்களையும் சுமைகளையும் உமது பாதங்களிலே ஒப்படைக்கச் செய்க. என் விசுவாசத்தை பலப்படுத்தி, உமது அன்பில் ஆழமாக வேரூன்றியவனாக என்னை ஆக்குவாயாக. உமது கிருபை என்னால் பாய்ந்து, நான் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலும் ஒளியும் நம்பிக்கையும் வழங்கட்டும். சகல வல்லமைமிக்க தேவனே, நன்றி மற்றும் ஸ்தோத்திரத்துடன் என் இதயத்தை உமக்காக உயர்த்துகிறேன். என் முழு வாழ்க்கையும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் ஒரு பாடலாகட்டும். என் குடும்பத்திலும் சபையிலும் நீர் அனுப்பும் ஒவ்வொரு இடத்திலும் உமது அன்பின் கருவியாக என்னை பயன்படுத்துவாயாக. நித்தியமாக நிற்கும் உமது அன்புக்காக நன்றி, ஆண்டவரே. எந்தவொரு பொருளாலும் அந்த அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாது. உமது சந்நிதியில் நான் பலத்தையும் சமாதானத்தையும் உண்மையான ஆனந்தத்தையும் காண்கிறேன்.
மகிமையும் கீர்த்தனையும் ஸ்தோத்திரமும் உமக்கே, இப்பொழுதும் என்றும் என்றும். ஆமென்.